தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். முதலமைச்சர் பதவி வகித்த ஐந்து நடிகர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கின்றோம். முதலமைச்சர் பதவி வகித்த ஐந்து நடிகர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். தமிழ்நாடு முதலமைச்சராக முதன் முதலில் பொறுப்பேற்ற நடிகர் எம் ஜி ராமச்சந்திரன். இவர் மக்கள் திலகம் என்று போற்றப்படுகிறார், புரட்சித் தலைவர் என்று போற்றப்படுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற கட்சியை ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு இவர் தமிழ்நாடு முதலமைச்சராக பொறுப்பேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இவர் காலமானார். ஏறத்தாழ பத்தாண்டுகள் தமிழகத்தின் முதலமைச்சராக பதவி வகித்தார். அடுத்ததாக தமிழகத்தின் முதலமைச்சராக பதவியேற்ற இரண்டாவது நடிகர் யார் என்றால் ஜானகி ராமச்சந்திரன். இவர் எம்ஜிஆர் அவர்களுடைய மனைவி ஜானகி அம்மாள் ஆவார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு இந்த பதவியை ஏற்றார். இருபத்தி மூன்று மூன்று நாட்கள் பதவியில் இருந்தார். தமிழ்நாடு முதலமைச்சராக இருபத்தி மூன்று நாட்கள் பதவியில் இருந்தார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு காலமானார். அடுத்ததாக தமிழ்நாடு முதலமைச்சராக பொறுப்பேற்ற மூன்றாவது நடிகர் யார் என்று சொன்னால் செல்வி ஜெயலலிதா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு இவர் தமிழ்நாடு முதலமைச்சராக பொறுப்பேற்றார். ஆறு முறை இந்த பதவியில் இருந்தார். இரும்பு பெண்மணி என்று அழைக்கப்படுகிறார். அரசியலில் மன உறுதிக்கு உதாரணமாக, தைரியத்துக்கு உதாரணமாக இவர் திகழ்கிறார். தைரியமான பெண்மணி என்ற பெயரை பெற்றவர். இவர் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இவர் காலமானார். அடுத்ததாக அரசியலில் தமிழ்நாடு முதலமைச்சராக பொறுப்பேற்ற நான்காவது நடிகர் யார் என்று சொன்னால் மு க ஸ்டாலின். இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றி பெற்று தமிழக முதலமைச்சராக பதவியேற்றார். கடந்த மூன்று ஆண்டுகளாக இந்த பதவியில் உள்ளார். தமிழ்நாடு முதலமைச்சராக தற்போது உள்ளார். தமிழ் முதலமைச்சர் பதவி வகித்த ஐந்தாவது நடிகர் யார் என்று சொன்னால் அது தமிழ்நாட்டில் கிடையாது, ஆந்திராவில். ஆந்திராவின் முதலமைச்சராக என் டி ராமராவ் பதவியேற்றார். என் டி ராமராவ் ஒரு மிகச்சிறந்த நடிகர். தெலுங்கு தேசம் என்ற கட்சியை ஆரம்பித்தார். கட்சி ஆரம்பித்து ஆறு மாதத்திற்குள் அவர் ஆட்சியை பிடித்தார். ஏறத்தாழ பன்னிரண்டு ஆண்டு காலம் இந்த பதவியில் இருந்தார். ஆக இந்தியாவில் முதலமைச்சர் பதவியில் ஐந்து நடிகர்கள் இதுவரை அமர்ந்துள்ளனர். சிறப்பான ஆட்சியை கொடுத்துள்ளனர்.